வணக்கம், naamtv365 செய்திகள்.
எவ்வளோ சோதிச்சது? 11,000. எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு 11,000.
வாங்கின யார் யார் வாங்கினா 11,000 ரூபா? 11,000 ரூபா கேட்காங்க. ஒரு ஆளுக்கு 11,000 ரூபா.
வெளி மாநிலம் கேரளாவில் இருந்து திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய வந்த கேரள பெண்மணி திருச்செந்தூர் கோவில் நிர்வாகியிடம் கடும் வாக்குவாதம் செய்தார். கேரளாவில் இருந்து திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய வந்த குடும்பத்திடம் நபர் ஒருவருக்கு ரூபாய் 11,000 கேட்ட கோவில் நிர்வாகம் தலா 4 பேருக்கு 40 ஆயிரம் கேட்டுள்ளனர். உள்ளே போக முடியாமல் திகைத்து நின்ற கேரள குடும்பம் திமுக கட்சி நிர்வாகியை மட்டும் சிபாரிசு மூலம் உள்ளே விட்ட கோவில் நிர்வாகத்தை எதிர்த்து கொதித்து எழுந்த கேரளாவை சேர்ந்த பெண்மணி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதை அறிந்த பிரதிப்ராஜ் என்ற முருக பக்தர், எதற்காக அவரை மட்டும் உள்ளே விட்டீர்கள்? அப்படியென்றால் பக்தர்கள் அனைவரையும் உள்ளே விட வேண்டும் என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கேரளாவை சேர்ந்த குடும்பத்தினர் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டனர். திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம் தொடர்ச்சியாக முறைகேடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. இந்து சமய அறநிலையத்துறை கோமா நிலையில் உள்ளது. tamilnadu இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பதே பக்தர்களின் கேள்வியாக எழுந்துள்ளது. இந்த சம்பவம் முருக பக்தர்களுக்கு மிகுந்த மனவேதனையும் கொதிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
இல்ல, அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க 2000 5000 வாங்கிட்டு சூப்பரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான். சூப்பரண்ட விடுங்க, கூப்பிடுங்க. நீங்க சொல்லுங்க. எதுக்கெல்லாம் ஒரு கயிறு கெட்டு என்ன போதான் செய்வாங்க. முன்னாடி உள்ள விட்டீங்களா? ஏன் விட்டீங்க? அதானே வேற நடக்கு. இவ்வளவு அப்பதான் காவல்துறை தேவையில்லையே. எதுக்கு காவல்துறை விடணும்? வேடிக்கை பார்க்கவா? நல்லா இல்லையா? பொம்பளை கோயிலுக்கு தானே வந்திருக்காங்க. நீங்க அவங்கள விட்டீங்க, அவங்கள ஏன் விட்டீங்க? அவங்கள ஏன் விட்டீங்க? இவ்வளவு காவல்துறை இருந்து ஏன் விட்டீங்க? தப்பு நடக்கவே இல்லையா? அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்க வெளியேத்துங்க. எவ்வளவு வேணும்னு கேளுங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க. எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா? இவ்வளவு காவல்துறை வேணுமா? கவர்மெண்ட் சம்பளம் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உருவாக்குறது நீங்க தான். நீங்க ஒழுங்கா இருந்திருக்கணுங்க. திறக்க கூடாதுங்க இதை.
கொண்டு போய்.
எவ்வளவு கொடுத்துருக்கீங்கம்மா ரூபா?
எவ்வளோ சோதிச்சது? 11,000ப்பா. எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு 11,000.
வாங்கின யார் வாங்கினா 11,000 ரூபா? 11,000 ரூபா கேட்காங்க.
இது கேட்டு
ஒரு ஆளுக்கு 11,000 ரூபா.
பகல் கொள்ளையா இருக்கப்பா.
காவல்துறையெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. இவ்வளவு காவல்துறையை போட்டு நீங்க அதை கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களே. இதுக்கு செக்யூரிட்டி வேற. இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு தானே அடைக்க சொல்லியிருக்காங்க.
10,000 രൂപ, 10,000 രൂപ. നമുക്ക് 4 40,000 രൂപ കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടുകൂടാ? പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
ஒண்ணு அரசியல் பவர்ல இருந்தா போலாம். அதுக்காக எல்லாரும் அரசியல் பவர்ல இருக்க முடியுமாங்க? கோயிலுக்கு என்னக்கா இருக்கு?
എല്ലാരും തൊട്ടിട്ട് വരണം.
நீங்க அங்கேயும் போறீங்க, 100 ரூபா கவுண்டர்ல போக வேண்டியது என்ன?
ഞങ്ങൾ വിടുന്നില്ലല്ലോ.
யாரும் கூட நிக்கல, சும்மா இருக்கு. நம்மள പറഞ്ഞിട്ട് കാര്യം
ഞങ്ങള് ഭഗവാനെ കാണാനല്ലേ വന്നത്.
சும்மா இருக்கு, പറഞ്ഞിട്ട് കാര്യം.
പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
வீடியோ போட்டு போயிரு.
കാശ് മാത്രം.